சுற்றுச்சூழல் அமைப்பு கோட்பாடு, சுற்றுச்சூழல் அமைப்பு கோட்பாடு, ஈக்காலஜிக்கல் சிஸ்டம் தியரி. நம்ம சைக்காலஜியில் ecological systems theory according to Urie Bronfenbrenner Renner. இந்த கோட்பாட்டை குறிப்பிட்டது யார் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது யூரி பிரன் பிரன்பன் ரென்னர், யூரி பிரான் பெர்ன் ரென்னர் என்ற உளவியல் ஆய்வாளர் தான் ஒவ்வொரு குழந்தையினுடைய மரபு மற்றும் சூழ்நிலை எவ்வாறாக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்றத மரபு மற்றும் செயற்கை, செயற்கைன்றது நம்ம இயற்கை என்பது மரபுனும் செயற்கை என்பதை சூழ்நிலை ஆகியவற்றுக்கு இடையேயான சமநிலையை வலியுறு வலியுறுத்தினார். இவர் தனது கோட்பாட்டில் என்ன பண்ணார்னாக்கா நான்கு பொது மையமான வட்டங்கள் உள்ளது என்று குறிப்பிட்டார். முதலாவதாக பாருங்களேன், தனியாள். ஃபஸ்ட்டு பாருங்கள், தனியாள் இருக்குது, இண்டிவிஜுவல். அப்போ தனியாள் அப்படின்னு நம்ம எடுக்கப்படும் போது அந்த தனி ஒருவரினுடைய பாலினம், அவருடைய வயது, உடல் நலம். அப்போ ஃபிசிக்கல் கண்டிஷன் என்ன இருக்குது, அவர் physical health, then sexual maturity, then அவருடைய ஏஜ், இது நிர்ணயிக்கக்கூடியதாக மிக சிறிய அளவு. அதனால் இது என்னன்னு சொல்கிறோம்னாக்கா மிகச்சிறிய அமைப்பு என்று கருதுகிறோம். மிகச்சிறிய அமைப்பு ஆங்கிலத்தில் மைக்ரோ சிஸ்டம் அப்படின்னு படிச்சிருப்போம். மைக்ரோ சிஸ்டம் மிகச்சிறிய அமைப்பு. அப்போ மிகச்சிறிய அமைப்பில் ஒருவருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது எது எது அப்படின்னு பார்க்கும்போது ஹோம், குடும்பம், அடுத்து பள்ளி, ஸ்கூல் என்பது அதிகளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தென் வழிபாட்டு தலங்கள், வழிபாட்டு தலங்கள் அப்படின்றது நம்ம ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடு, அந்தந்த மதம் சார்ந்து வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றன. தென் பியர் குரூப், ஒப்பார் குழு என்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து உடல் நலம், தன்னை பற்றிய ஒரு கேரிங் இருக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா தனி ஒருவரினுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், அடுத்ததாக மீசோ சிஸ்டம், my இதை வந்து மைக்ரோ சிஸ்டம்னு ஃபஸ்ட்டு சொல்கிறோமா, இரண்டாவதாக மீசோ சிஸ்டம் நடுநிலை அமைப்புகள். நடுநிலை அமைப்புகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணும்போது ஒன்று பாருங்கள், இது நடுநிலை அமைப்புகளை வெளிப்புற அமைப்பாக அண்டை வீட்டார்கள், நெய்பர்ஹுட் நெய்பர் நெய்பர்ஹுட் அண்டை வீட்டாரினுடைய தாக்கம் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் அண்டை வீட்டார்களின் செயல்பாடு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், அது அண்டை வீட்டார். அதற்கடுத்ததாக தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், மாஸ் மீடியா மிக முக்கியமான ஒரு செயற்கை அல்லது சூழ்நிலையை நம்ம எடுத்துக்குவோம். பெரும்பாலான விஷயங்கள் இன்றைக்கி வந்து மீடியாக்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி குழந்தையினுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம், மாஸ் மீடியா, தகவல் தொடர்பு. தென் வட்டார அரசியல், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகள் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும், தென் சோஷியல் சமூக சேவைகள், எக்கனாமிக்கல் பேசஸ், கம்யூனிட்டி சர்வீஸ், இது எல்லாமே நம்ம நடுநிலை அமைப்பாக மீசோ சிஸ்டம் என்று அழைக்கிறோம். மீசோ சிஸ்டம். இதனைத் தொடர்ந்து வெளிப்புற அமைப்பு எக்ஸோ சிஸ்டம். ஒன்று micro system, one micro system. இரண்டாவதாக பார்த்திங்கன்னா நடுநிலை அமைப்புகள், மிகச்சிறிய அமைப்புகளை மைக்ரோ சிஸ்டம் என்றும், இரண்டாவதாக நடுநிலை அமைப்புகள் மீசோ சிஸ்டம், மூன்றாவதாக வெளிப்புற அமைப்புகள் எக்ஸோ சிஸ்டம், நான்காவதாக மிக பரந்த அமைப்பு, நம்பிக்கைகள் மற்றும் லட்சியங்களை கொண்ட பண்பாடை மிக பரந்த அமைப்பாக நம்ம பார்க்குறோம். Cultural values, then believe beliefs as well as the law and order, law and order. அப்போது நம்ம இது நம்ம சிலபஸில் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டை சார்ந்து யூரி பிரன்பென்ரென்னர், யூரி பிரன்பென்ரென்னர் என்பவர் சுற்றுச்சூழல் அமைப்பு கோட்பாட்டை விளக்கினார். அப்போ நம்ம டிஆர்பியில் எப்படி கொஷின்ஸ் கேட்கலான்னா, சுற்றுச்சூழல் அமைப்பு கோட்பாட்டை குறிப்பிட்டது யார்? யூரி பிரன்பென்ரென்னர். அடுத்ததாக இவர் எதற்கிடையே சமநிலையை வலியுறுத்தினார் அப்படின்னா மரபு மற்றும் சூழ்நிலை, மரபு மற்றும் சூழ்நிலைக்கிடையே சமநிலை நிகழ்வை தன்னுடைய ஆய்வின் மூலமாக மெய்ப்பித்தார். அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவற்றில் எத்தனை வட்டங்கள் வந்து குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா நான்கு வட்டங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம தேடும்போது ஒன்று மைக்ரோ சிஸ்டம். சில சமயங்களில் முதன்மையானது அல்லது ஆரம்ப நிலையில் உருவாகக்கூடியது அப்படின்னு கேட்டாங்கன்னா மைக்ரோ சிஸ்டம், மிகச்சிறிய அமைப்பு. அடுத்து இரண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது மீசோ சிஸ்டம் கேள்வி கேட்கலாம், இரண்டாவது நிலை என்ன அப்படின்னு. சில சமயங்களில் மூன்றாவது நிலை அப்படின்னு கேட்டாங்கன்னா எக்ஸோ சிஸ்டம். நான்காவது நிலை அப்படின்னு கேட்கும்போது மைக்ரோ மைக்ரோ சிஸ்டம். சில சமயங்களில் இதை மிஸ் அரேஞ்ச்மெண்ட், வரிசையாக கொடுக்காம மாற்றி மாற்றி கொடுத்தாங்கனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ண ரெடியாக இருக்கணும். சில சமயங்களில் பாருங்களேன், ஒருவரின் அல்லது ஒரு மாணவனின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் கீழ்கண்ட காரணிகள் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் குடும்பம், ஆப்ஷன் பியில் பள்ளி, ஆப்ஷன் சியில் வழிபாட்டு தலங்கள், ஆப்ஷன் டியில் இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இவை அனைத்தும் சரியானது. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு நிலைகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கிறது. மனித முன்னேற்றத்தில் சுற்றுச்சூழல் அதிகளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று யூரி பிரன்பென் பென் ரென்னர் குறிப்பிட்டார். அதனால் இவருடைய கோட்பாட்டின் அடிப்படையில் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குழந்தையும் அது எந்த நாட்டு குழந்தையாக இருந்தாலும் சரி, travel from the micro system to macro system, மிகச்சிறிய அமைப்பு நிலைகளிலிருந்து மிக பரந்த அமைப்பு வரை செல்லும் என்று குறிப்பிடுகிறார்.